ஹலோ காய்ஸ், நான் வந்து இன்றைக்கி சூப்பராக ஒரு cauliflower gravy பண்ணேன். இது வந்து ரைஸுக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து என்ன பண்ணியிருக்கோம், பண்ண கொஞ்சம் சிம்பிள் டெக்னிக்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டிப்ஸும் இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து என்னென்னா ஒரு மிக்ஸி ஜாரில் பெரிய வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு, பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், அப்புறம் கசகசா இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் அதை அரைச்சி தனியாக எடுத்துட்டு தேங்காய் பத்தை போட்டு தேங்காவும் தக்காளியும் ஒன்றா அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி அதில் வந்து க எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கருகாப்பிலை போட்டுட்டு, தென் இது கருகாப்பிலை போட்டு கருகாப்பிலை கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் விழுது இருக்குல்ல, அதை போட்டு அதையும் வந்து லைட்டாக நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் அது கூட வந்து நம்ம தக்காளியும் தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணணும். அது ஃப்ரை ஆகட்டும். அதுக்குள்ளார வந்து என்ன பண்ணலான்னா இன்னொரு பாத்திரத்தில் இட்லி ஊற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த காலிஃப்ளவரை சுடு தண்ணி, காலிஃப்ளவரை வந்து கட் பண்ணி அதை வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பும் போட்டு அதை வந்து லைட்டாக கொதிக்கிற மாதிரி அந்த ஸ்டேஜில் வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நான் ஃபில்டர் பண்ணி அந்த காலிஃப்ளவர் மட்டும் தனியாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த மசாலா கூட வந்து கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு அதையும் நல்லா வதக்கணும். அது வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்கோம்ல, ஐ மீன் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, வேக வைக்கிறது இல்லை, சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம்ல காலிஃப்ளவர், அதை எடுத்து போட்டு அதையும் வந்து நல்லா கிளறி விட்டுறணும். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த பாத்திரம் பத்தாது. நான் வந்து இது காலையிலைக்கு மத்தியானத்துக்கு ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு இது பத்தாது. ஸோ அதனால் வந்து நான் பாத்திரத்தை மாற்றிக்கிறேன். இப்போ இதில் வந்து தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவர் வந்து நல்லா வேகட்டும். ஸோ இதை வந்து நான் வேறு அடுப்பில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த அடுப்பில் வந்து அகெயின் நம்ம காராமணி இருக்கு இல்லையா, அதை வந்து நைட்டு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து மூணு விசில் போட்டு நான் ஆஃப் பண்ணியிருக்கேன் குக்கரில் வச்சு. இப்போ அது கூட வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா, கறிகாப்பிலை, அப்புறம் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு அது கூட வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா காராமணி, அதையும் எடுத்து போட்டுக்கோங்க. காராமணிலே நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருப்போம். ஸோ அதனால் இதுக்கு வந்து நான் உப்பு சுத்தமாகவே ஆட் பண்ணல. ஸோ இது வந்து என்னென்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்காக நான் அது காலிஃப்ளவர் நான் செஞ்சதுனால அதில் வந்து நான் ப்ரோட்டீன் எதுவும் இருக்காது இல்லையா. சாம்பார் பண்ணியிருந்தோம்னா நான் வந்து பிள்ளைங்களுக்கு ஃப்ரூட்ஸு இல்லைன்னா வெஜிடபிள் சாலட் அப்படி தான் கொடுப்பேன். இது cauliflower குழம்பு செஞ்சதுனால குழந்தைங்களுக்கு ப்ரோட்டீன் கிடைக்கணுன்றதுக்காக நான் வந்து இன்றைக்கி இந்த sundal பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பேலன்ஸ்டு டயட்டாக இருக்கும். தென் வந்துட்டு இப்போது அந்த காலிஃப்ளவர் வந்து வெந்துருச்சான்னு ஃபோர்க்கில் குத்தி பார்த்தா நம்மளுக்கு வந்து அது நல்லா ஃபோர்க் உள்ளே போச்சு அப்படின்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகே, ஸோ இப்போ வந்து இதையும் நம்ம மாற்றி வச்சிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி போட்டு அதையும் வந்து தூவி ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த காராமணி நம்ம வேக வச்சு வச்சுருப்போம்ல, அந்த தண்ணி இருக்கும்ல, நம்ம குழம்பு வச்சோம்னா அந்த தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணியிருப்போம். ஆனால் இப்போ வந்து என்னென்னா நான் வந்து அந்த தண்ணி வந்து நான் அதுக்கு ஆட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் அந்த தண்ணியை வந்து நான் குக்கரில் ரைஸ் ஊற்றுவோம்ல, ரைஸுக்கு தண்ணி ஊற்றுவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து அந்த தண்ணியை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, எனக்கு வந்து அந்த தண்ணி ஒரு ஒன்றரை டம்ளர் வந்துச்சு. அந்த ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து நான் ஆட் பண்ணும்போது அது வந்து ஒரு மாதிரி பிளாக்கிஷாக இருக்கும்ல தண்ணி. ஸோ அதனால் குழந்தைங்க சாப்பிடுவாங்களோ இல்லையோன்னு சொல்லிட்டு ஃப்ளேவருக்காக நான் வந்து கொஞ்சம் சீரகத்தையும் அதில் வந்து போட்டிருக்கேன். அப்புறம் மீதி வந்து ரெண்டு மூன்றரை டம்ளர் தண்ணி எனக்கு வேணும். நான் ரைஸ் வந்து ரெண்டு டம்ளர் தான் எப்பயும் எடுப்பேன். அதுக்கு வந்து நான் இப்போ வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி, அதுக்கு ஒன்றரை டம்ளர் வந்து இந்த தண்ணியும் மூன்று டம்ளர் வந்து நார்மல் தண்ணியும் ஊற்றிருக்கேன். அப்புறம் சூடாக வந்து ஒரு காஃபி போட்டு காஃபி வந்து ரெடி பண்ணியாச்சு. காஃபிக்கு வந்து என்னென்னா நான் பேக்கெட் பால் தான் இந்த டைம் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த பேக்கெட் பால் காய்ச்சும் போது அடியில் வந்து ஒயிட் ஒயிட்டாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக வந்து என்னென்னா நம்ம பால் காய்ச்சறதுக்கு பாத்திரத்தை யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் தான் பால் ஊற்றணும். Okay, thank you guys, thank you for வாட்சிங்.